என்னடி
யாருகிட்ட நீ அப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்கியே, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
அந்த தங்க பிள்ளைகிட்ட
என்ன எல்லாரும் தங்கம் தானே, அந்த தங்க பிள்ளை எது?
அந்த
ஏண்டி ஏன்னா எல்லாரும் வந்து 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 அதிகாரமா இங்கே கேக்குறீங்களே, என்ன காரணத்துக்கு இங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க தெரியாம கேக்குறேன்.
அது கரெக்டா எப்படி என்னை பார்த்து கேக்குது. என்ன என்ன?
ஆ? ம்.
ஐயோ கூத்துதே. அதாவது எல்லாருக்கும் என்கிட்டதே அதிகாரம் பண்ணுதுங்க.
ஆ?
நான் என்ன பண்ணட்டும்?
ஆமா, சண்டைக்கு வர்றது கூட உங்ககிட்ட இருந்து அதிகமா சண்டைக்கு வர்றாங்களே தவிர.
நம்ம முகராசி எப்படி?
அப்படி மொகராசி அப்படி என்ன?
ஆஹ் இங்க பாருங்க, வாங்க மீன் பொரிச்சாச்சு, ஆஹ் சாப்பிடலாம்.
ம். மீன் பொரிச்சாச்சா? ம், right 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 right.
Right. இந்த இது வந்து நம்ம பிரகதீஸ்வரனுக்கு குட்டி மீன்.
ம், சூப்பர் சூப்பர்.
இதுக்கு என்ன மீன் சொல்லுவீங்க நீங்க?
இதுக்கு பேர் வந்து நத்தோலி.
நெத்தோலி.
நம்ம ஊர்ல வந்து நெத்திலி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்ல நெத்தோலி, நெத்தோலி மீன்.
ம் ம்
அது வந்து நிதினுக்கும் பிரகதிக்கு வாங்கினது. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புவோம். எனக்கு அப்பத்தே அதுல பேசுறேன், இப்ப இதுல பேசுறேன், என்ன செய்ய, எல்லாம் ஓபன் பண்ணி வச்சா பேசணும்.
நல்லா இருக்கும்.
அப்புறம் இங்க இருக்கங்க, காலையில ஒரு முட்டை வச்சேங்க, கொஞ்சோண்டு ஒரு மீன் வச்சேங்க, ஒரு மீன் வச்சேங்க.
பேசணும் பேசணும். ம்
இவங்க எடுத்துக்கிட்டு இவங்க கூப்பிடுறாங்க, அவங்க அங்காளி பங்காளி எல்லாம் அவங்களாவது பகிர்ந்து திங்கணும்னு என்ன இருக்கு நம்ம இதுல அப்படி இருக்குதா? ஏய் பெரியம்மா வந்து மீன் சட்டி ஒளிச்சு வை அப்படிம்பாங்க. இந்த சின்ன தின்னுட்டு போயிருவியா, பெரியவனுக்கு எடுத்து மேல வை. கூட்டு குடும்பமா இருக்கும்போது புருஷனுக்கு ஒரு கிண்ணத்துல வச்சு மேல வைக்கணும்னு தெரியுமான்னு எங்க மாமியா கூட சொன்னாங்க.
ஆ, அதான் நான் என்னடா நான் பார்த்தேன், இன்னும் நோமியாவை இழுக்கலையேன்னு நானும் பார்த்தேன், தெரியாம தான் கேட்கிறேன் நானு.
எங்க மாமியா சொன்னாங்க, தெரி கறி தீந்து வச்சுட்ட நல்லா தீர, புருஷனுக்கு வேணும், பிள்ளைக்கு வேணும், மாமியாவுக்கு வேணும்னு சொல்லி ஒரு கிண்ணத்துல போட்டு மேல எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
அத்தை இது வரைக்கும் எனக்கு மேல எடுத்து வச்செல்லாம் பழக்கம் இல்லத்தை, இனி வேணா எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு. அதுல இருந்து இவ எங்க வீட்டுல போய் கூட்டு குடும்பமா இருக்கும்போது குழம்பு வச்சோம்னா, எல்லாரும் இருக்கும்போது குழம்பு வச்சோம்னு வச்சுக்கோங்க, படக்குன்னு ஒரு கிண்ணத்துல எடுத்து மேல வைப்பேன்.
ம்.
அந்த
எங்க அம்மா ஊருக்கு போயிட்டு எங்க அம்மா வச்சுட்டு ஒரு வீடியோ கேட்டேன். எங்க அம்மா சம்மதிப்பாங்களான்னு தெரியல. எடுத்து மேல வை மேலன்னு சொன்னா எங்க அம்மா கீழே உட்காந்துட்டு நீ எந்திரிச்சு சட்டியை மேல சட்டி எங்க அம்மா தலையில கவுத்து விட்டுரு. எங்க அம்மா குழம்பு ஊத்துறதுக்கா என்ன கடி வேணும் அங்கிட்டு போறீங்களா இல்லையாடி அங்கிட்டு காக்கா காக்கா கத்திக்கிட்டு. ம்.
உங்க அப்பாவா இருப்பாங்களோ,
எங்க அப்பாவெல்லாம் இருக்க மாட்டார். எங்க அப்பாவா வந்து அப்பயே என்னை பார்த்துட்டு அமைதியா இருந்திருப்பாரு.
உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கத்துவாரு.
ம்.
உங்க அப்பா எங்க அப்பானா ஆத்தா ஆத்தா ஆத்தான்னு தானே இருப்பாரு.
ஆனா இந்த இந்த அப்பான்னு சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. காலையில நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றேங்க. அங்க இருந்து வரும்போது அப்பு நின்னுக்கிட்டு சேச்சி வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்து வர்றேன், வாடா அப்பா வந்துட்டாரு போவோம் வீட்டுக்குன்னா. சேச்சி ஏன்னா பிரகதீஸ்வரன் நிதினுக்கும் அப்பா இந்த அப்புவுக்கும் அப்பாவா ராஜா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
அதாவது நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பெத்தாத்தான் தகப்பன் தாய் கிடையாது.
ம் ம்.
நம்ம வளர்க்கிற ஜீவன் எல்லாத்துக்கும் நம்ம தான் அப்பா அம்மா. ஆமா வாங்க.
ஆமா ஆமா ஆமா, உண்மையிலே ஆமா தான் சாந்தா.
ஆஹ் நெசந்தே நெசந்தே.
ஆமா. ம்.
நம்ம வீட்டுல மீன் குழம்பு ஆயிடுச்சு.
நெசந்தேன்.
மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு அதுல காமிச்சிருக்கேன். ஆனதை இதுல காமிச்சுக்கிறேன் வாங்க.
ஆனதையா வைக்கிறது அதுல காமிச்சு ஆனதுக்கு அப்புறம் இதுல காமிக்கிறேன்னா என்ன கையப்போ தீர்மா உள்ள விழுந்துற போகுது.
ஆஹ் ஏன் அவ்வளவுதான். நான் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்து நம்ம எடுத்துருவோம்.
ம்.
அந்த கிண்டுக்கு எங்களுக்கு எங்களுக்கு குழம்பு இப்படி தாங்க இருக்கும். வேணும்னா உங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா நீங்கள் இதுக்கு இடையில அரைச்சி ஊற்றிக்கங்க.
Right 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 right.
நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வத்த
இது வந்து நெத்திலி மீன் பாருங்க, என்னென்ன ஐட்டங்களோ மகன் வந்த சந்தோஷத்திலே ஏழு நாளா காஞ்சு கிடந்தேன், எனக்கு ஒண்ணும் கிடைக்கலையே.
அப்பா வாங்கி வாங்கி கொடுத்தா நாங்க சமைச்சு தர மாட்டோம்னு சொன்னோம்.
நமக்கு ஆகுனாக்கா ஒரு நெய்ச்சோறு ஒரு ஸ்டூவையும் வச்சு கையில கொடுத்து, சின்ன பிள்ளைக்கு இருமா, சின்ன பிள்ளைங்களுக்கு எங்கேயாச்சும் வரணும்னு அடம் பிடிச்சாக்கா குச்சி ரொட்டியும் குருவி முட்டியையும் கையில கொடுத்து விட்டுட்டு போவா பாத்தீங்களா?
இவர் எழுப்ப இவர்
அந்த மாதிரி நமக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்டூ, நம்ம ஏதாச்சும் கேட்டோம்னா இருடி தரேன் அப்படின்னு ஸ்டூ வச்சு கையில கொடுத்து விட்டுறது.
ஆ ரைட்.
பிள்ளைய வந்தோடனே என்னென்ன போற ஒரு நாளைக்கு பையன் கிழமை என்ன நிதினை நீங்க காமிக்கவே இல்லை அப்படின்னு கேட்டுருக்கிட்டே இருந்தீங்க.
ஆமா, இதுன்னு இன்னைக்கு கேக்குறோம்.
ஆஹ் நான் அப்ப இன்னைக்கு கேக்குறோம்.
அவருக்கு சம்மதம்னா இன்னைக்கு சாயந்தரம் காமிக்கிறோம்.
ம்
அவருக்கா ஒரு மூடு வரணுங்க. அம்மா நான் வீடியோக்கு வர்றேன், அப்பா நான் வீடியோக்கு வர்றேன் அப்படின்னு ஒரு மூடு வரணும்.
ம்
வந்ததுல இருந்து நான் கேட்க கேட்ட தம்பி வீடியோக்கு வர்றியான்னு, நாளைக்கு வர்றேம்மா, நாளை கழிச்சு வர்றேம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அப்படித்தான் நாளைக்கு ஊருக்கு போக முடியும் சொல்லிட்டு அப்படியே ஊருக்கு எஸ்கேப் ஆயிடலான்னு வந்தாட்டி இப்ப வந்ததுல இருந்து நீங்க பார்க்கவே இல்லை, போட்டோல மட்டும் தான் பார்த்திருப்பீங்க.
அப்ப
கண்டிப்பா நாளைக்கு போறதுக்குள்ள ஒரு வீடியோ வச்சு லஞ்ச் வீடியோ எடுத்து வச்சு மாட்டேன்.
வந்தன்னைக்கு நல்லா பேசுறாரு, அப்புறம் மறுபடியும் எப்பவும் போல சாது ஆயிட்டாரு.
ம்
ஆஹ் என்னன்னு தெரியல, கண்ணு பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன் புள்ள பேசுனதுக்கு.
அல்ல பின்னையோ கடவுளே.
இன்னைக்கு பேசினாருன்னா கண்டிப்பா வச்சு எடுத்து விட்டுறேன். ஓகேங்களா? நீங்களும் உள்ள வாங்க, என்னைய மட்டுமே காமிக்காம.
ம் உன்னை மட்டும் தான் சந்தை எல்லாரும் கேக்குறாங்க, என்னை யாருமே கேட்க மாட்டாங்க.
ஆஹ் என்னைய மட்டும் கேட்க, என்னைய மட்டும் நல்லா நல்லா கேக்குறாங்க, அது வேற விஷயம். உங்களைத்தான் நான் சூக்கா கேக்குறாங்க, என்னைய நறுக்குன்னு கேக்குறாங்க.
அப்படி அச்சோ இங்க பாருமா, இதுவும் தரு, இதுவும் வயிறு நிறைஞ்சு கிடக்கு, அங்க ஒண்ணு கிடக்கு, வயிறு நிறைஞ்சு கிடக்கு, இது ஏற்கனவே பெத்துருச்சு போல இருக்கு.
நான் அம்மா ஆஹ்
இன்னொரு என்னடி பாக்குற, என்ன பாக்குற, நம்மளத்தையும் சொல்றாங்கன்னு தெரியுதா?
யார?
இந்த வர்றேன் என்கிட்ட வர்றேன், இந்த இன்னொரு ஆறு ஜீவனுக்கும் நான் தான் நப்பேன்.
ஆமா, எல்லாத்துக்குமே அதான் நம்ம வளர்த்து இருந்த காக்காவு கூட
எத்தனை காக்காவுக்குமா போயிருச்சு, நல்ல வேளை போயிருச்சு.
எல்லாமே நம்ம நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அப்பா அம்மா தாய் தந்தை நம்ம தான், ரெண்டு ஒண்ணு தானோ.
அந்த பக்கம் வந்துடவா?
வாங்கடி. இந்த தலையில என்னதே இருக்கோ என்னதே இருக்கோ சீவு சீவுன்னு சீவிக்கிட்டு தாங்க இருக்கிறாரு.
தலைன்னு இருந்தா முடி இருக்கும், முடின்னு இருந்தா சீப்பை வச்சு சீவைத்தான் செய்யணும், வேற வழியே இல்லை. என்னங்க?
சீவட்டு சீவட்டு.
ம் அப்புறம் என்ன?
அப்புறம்
அப்புறம் நான் சொல்ற அப்புறம் தான் சொல்லிக்கவா?
சொல்லுங்க, நான் என்ன சொல் இல்லை நம்ம இதை ம மறந்துடுறேன் மறந்துடுறேன் மறக்கிறவங்களுக்கு சொல்லிடுறேன்.
இன்னும் அப்புறத்தை அப்புறமா சொல்லு. ம் ம்
நீங்கள் ஆரிஸ்கா ஆரிஸ்கான்னு சொன்னீங்களே, ரெண்டு ஆரிஸ்காவும் ஒன்று ஒன்று குடோனில் இருக்கவங்க முதலாளி ஆரிஸ்காவே ஆரிஸ்காங்கிறீங்க. அப்புறம் அதை நீங்கள் ஊருக்கு அதாவது திருநெல்வேலி விசேஷத்துக்கு கூட்டிக்கிட்டு போன ஆரிஸ்காவே ஆரிஸ்காங்கிறீங்க. இதில் ரெண்டு பேர் பேர் ஒன்றான்னு கேட்டீங்க.
உண்மையிலே ரெண்டு பேர் பேருமே ஹாரிஸ் தான்.
ஆ ஆ
ஹாரிஸ் அவங்க தான் நம்ம ஹாரிஸ்கா ஹாரிஸ்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது நம்ம. ஓகேவா?
இங்கே வந்து முஸ்லீமாக இருக்கிறனால எல்லாரையுமே காக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுவோம். அக்கா அவங்க பேரை சொல்லி அவங்களோட அந்த காக்காவையும் சேர்த்துக்குவோம்.
ம்
மரியாதைக்குரியான ஒரு வார்த்தை அது. ஆரிஸ்கா,
பஷீர்கா.
பசீர்கா, முஸ்தப்கா அப்படி இப்படி சொல்கிறது ஒரு மரியாதை.
ம்
அப்படி கூப்பிடுறாங்க இங்கே வந்து. நாங்களும் அவங்களோட அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிக்கிட்டோம்.
பழகி போச்சு.
அந்த மாதிரி தான்.
பெரும்பாலும் நாங்கள் வீட்டுக்காட்டெல்லாம் போனாக்கா, வியாபாரத்துக்குலாம் போனாக்கா நிறைய பேரோட பேர் தெரியாது இல்லை, அதனால பேர் சொல்லி போனால் காக்கா இல்லைம்மா இருந்தால் பேர் தெரியாது.
அதனால சேட்டான்ருவோம். ஆ ஆ ஆ
இதில் வந்து ஹாரிஸ்காவோட பேர் தெரிஞ்சனால ஹாரிஸ்கான்னு சொல்லிடுறோம்.
ஆ
அவங்க பேர் தெரியாதவங்களும் நாங்கள் காக்கா அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவோம்.
இவங்க அதாவது இன் இஸ்லாமிய உறவுகளை வந்து நாங்கள் என்ன செய்வோம், காக்கான்னு சொல்லிடுவோம்.
ம்.
இந்துக்களை வந்து நம்ம சேட்டான்னு சொல்லிடுவோம். சேட்டா சேட்டான்னு கூப்பிட்டுருவோம்.
கிறிஸ்தவ உறவுகளையுமே நம்ம சேட்டான்னு தான் சொல்லுவோம். கண்டிப்பா சொல்லுவோம்.
ஓகேங்களா?
ம். அது முடிச்சு அது ரெண்டு பேர் பேருமே ஹாரிஸ்கான்றனால தான் ரெண்டு பேரையுமே ஹாரிஸ்கான்னு சொன்னான்.
அது சே அப்புறம் சேட்டான்னு சொல்கிறீங்க, அது அண்ணன்னா இல்லை வீட்டுக்கார, அதாவது தம் வீட்டுக்காரையும் சேட்டான்னு சொல்லி சொல்கிறாங்களே மலையாளி, அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது இப்போ நான் வந்து என் வீட்டுக்கார சேட்டா அப்படின்னு கூப்பிடுவேன், எங்கள் அண்ணனையும் கூப்பிடுவாங்களே சேட்டான்னு சொல்கிறாங்களே, அது எப்படி உங்களுக்கு புரியுது அப்படின்னு கேட்டீங்க. இது எனக்குமே தெரியலை, இது வரைக்கும் எனக்கு தெரியலை.
நானுமே இங்க வந்த புதுசுல அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஏட்டான்னு நினைக்கிறேன்.
ஏன்னா சே அது சேட்டன் எந்த ஏட்டனா அப்படின்னு சொல்லி சொ- ம்
இது ஏட்டன். அப்போ இது யாருன்னு கேட்கும்போது எண்ட ஏட்டன்.
ம்
அப்போ எங்கள் அண்ணன் இருந்தாருன்னா இது எண்ட சேட்டன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏ ஆ
நல்லா தப்பு மலையாளம் தெரிஞ்சவங்க எப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சவங்க இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா?
சொல்லிருங்க.
எந்த ஏட்டன்னு சொன்னாக்க அஹ், வ- வீட்டுக்காரரை குறிக்கும். எந்த சேட்டன்னு சொன்னாக்க ஆஹ், இவங்களுக்கு இருக்கும். எந்த சேட்டாயி அப்படின்னு சொல்லுவாங்க. வ- அன்புனால எப்படி வேணாலும் கூப்பிடுவாங்க. சேட்டன்னு கூப்பிடுவாங்க, சொல்லுவாங்க.
சேட்டாயிலும் கூட கூப்பிடுவாங்க வீட்டுக்காரே, சேட்டாய் ഇതാ പുള്ളിക്കാരത്തി വന്നിട്ടുണ്ട്, കുറച്ച് പഴയതുണ്ടോന്ന് ചോദിക്കുന്നുണ്ട്, എന്താ പറയണ്ടേ നോക്കും அப்படிலாம் கேட்பாங்க.
ஆ ஆ அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அதனால எங்களுக்கு ஆனால் இன்னொன்று வந்து ஆஹ், பெண்ணுங்கள் அப்படின்னா ஆஹ், பெண்ணுங்களா நின்ற பெண்ணுங்களானோ அப்படின்னு கேட்பாங்க. சில வந்து பெண்கள் ரெண்டுமே வித்தியாசம் இருக்குது. பெண்கள் அப்படின்னா தங்கச்சி, அக்கா தங்கச்சி, அவங்கள தான் பெண்கள்னு சொல்லுவாங்க. பெண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க எந்த ஒய்ஃபு, ஒய்ஃபை தான் பெண்ணுங்கள். அப்போ பெண்ணுங்கள் பெண்கள் ரெண்டுக்குமே வித்தியாசம். நான் இந்த இந்த ரெண்டையும் தான் வந்த புதுசுல நான் நிறைய பேர் இது யார் என் பெங்களா பெங்களான்னு கேட்டோடனே நானும் வந்து பெங்களான்னா அக்கா தங்கச்சின்ற உரையில ஆமா ஆமானே நான் வந்த புதுசுலலாம் சொல்லியிருக்கிறேன். அப்புறம் தான் அதுக்கப்புறம் பெண்ணுங்கள்ன்றது வேற பெண்கள்ன்றது வேறன்றது எனக்கு கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு மலையாளத்திலே.
அதுக்கப்புறம் பாரியான்னு சொல்லுவாங்க. இது பர்த்தாவானோ பாரியாவோ, இது யாரா நின்ற பர்த்தாவான்னு கேட்பாங்க.
ஆமா. ம்.
பர்த்தாவுனா புருஷன், பாரியானா பொண்டாட்டி.
அதெல்லாம் முன்னாடி தான் சேட்டாயி சேட்டைன்னு சொல்லிக்கிட்டேன். இப்போ வந்து ஹஸ்ஸு எடா அப்படி இப்படின்லாம் இப்போ உள்ள டூ கே கிட்ஸ்லாம் கூப்பிட்டுக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் உங்களுக்கு கணக்கே கிடையாது.
இருந்தாலும் நம்ம போறோம், போகும்போது இது யாரா அப்படின்னு கேட்கும்போது இந்த ஹஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஏன்டா ஹஸ்ஸு?
நான் எந்த கிட்ட கேட்கறதெல்லாம் பர்த்தாவா அப்படிம்பாங்க. ஆமான்றது.
ஆமா ஆமா. இப்போ எல்லாருமே என்ட ஹஸ்ஸு ஹஸ்பண்ட்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ரைட்டு.
அது பேண்டையும் விட்டுட்டாங்க. இப்போ பண்டலையும் தூக்க முடியல போல இருக்கு. அதனால இப்போ ஹஸ்ஸோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இது யாரு? என்னம்மா இது என்ன அப்படின்ட்டுருவாங்க. இந்த ஹச்சை மட்டும் சொல்லிடுவாங்களோ என்னமோ தெரியல.
ஆ
அந்த மாதிரி கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, அது அது நீ வர்ற கால ஜென்ரேஷன் என்னமோ சொல்லிட்டு போறாங்க, விட்டுருங்க. ஓகே.
ம்
இன்னொருத்தவங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா முகத்துல அந்த லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து ஆஹ், முகமே ஒரு மாதிரியா இருக்கே, அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்க. ஒரு மாதிரியால இல்லை, அது நிறைய கேமராவோட ஒரு கிளியாரிட்டினால அப்படி தெரியுது.
நம்ம இருந்து உட்காந்து பேசக்கூடிய சில இடங்கள்யா இருக்கட்டும், சில இப்போ நான் இந்த அங்கிட்டு தள்ளி உட்காந்தோன்னா ஒரு சேட் ஆயிட்டு
ஷேட் வந்து முகத்துல விழும்போது ஒவ்வொரு இடம் ஒரு கருப்பு தட்டு மாதிரி தெரியும். அதனால பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசமா தெரியுது. நான் இது முகத்துல வந்து சாந்தாவோட முகம் எப்பவும் போலயே தான் இருக்குது. ஆனா முடி எதுவுமே இல்லாம ஒரு தெளிவா கிளீனா இருக்குது முகம் இப்ப பாக்குறதுக்கு.
முன்னாடி கூட அந்த பரு அந்த குத்து கருப்பெல்லாம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இது மாறிக்கிட்டு தான் இருக்குது. தெரியுதா? அந்த இந்த இடத்துலலாம் அந்த குத்து கருப்பு இருந்துச்சு, அது மாறுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் நிறைய பேர் மூக்குக்கு மேலே கருவளையம் வருதுக்கா, ஒரு கோடு மாதிரி.
இல்லைங்க, அது அது இந்த இதோட தான் இங்க இருங்க,
இங்கே இருங்க இருங்க, பாருங்களேன், தெரியலையா உங்களுக்கு? தெரியுதா? அது இந்த இதோட சேடு உங்களுக்கு அப்படி அடிக்குது. ஆனா எனக்கு இல்லை.
ம்.
தெரியுதா? இல்லை, எனக்கு கருவளையம்லாம் வரலங்க.
எனக்கு இருக்கோ?
ஆ ஆ
எனக்கெல்லாம் இல்லை. ம். அந்த மாதிரி இல்லை. இப்போ அது வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அக்காவுக்கு முகம் ஒரு மாதிரியா தெரியுது, மாதிரியா தெரியுது, என்னன்னு பாருங்க, என்னன்னு பாருங்க.
இப்போ இவருக்குமே பாருங்களேன், இந்த மூக்குக்கு மேலே இந்த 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 இடம் பாருங்க, ஒரு சேட் அடிக்கிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? அந்த மூக்குல தெரியுது, தெரியுது.
தெரியலன்னா கூட தெரியலன்னா கூட இவன் சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அப்படியே ஒரு வளையம் தெரியும்.
இவரை
ஆமா ஆமா தெரியுது அப்படின்னு சொல்லிடுவோம் நம்ம.
இப்ப நீங்க பாருங்க, நான் சொல்றேன். இப்ப எனக்கு எனக்குமே உங்களுக்கு தெரியுற மாதிரி தெரியும்.
ம். ம்.
தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது.
அதே சமம் அவருக்கும் அந்த நான் நான் அடையாளம் வைக்கிறேன் பாருங்க, இந்த இருக்கு பாருங்க.
எனக்கு அப்படி தெரியலையேம்மா. வச்சுட்டா வச்சுட்டா அடையாளத்தை வச்சுட்டா. அப்ப கண்டிப்பா தெரிஞ்சிரும் தான் நினைக்கிறேன். எங்கம்மா தெரியுது?
அது அப்படி இப்படி பார்த்தா தெரியாது முத்தே, இப்படி பார்த்தா தான் நம்மளோட டேமேஜ் தெரியும்.
அப்படி கிடையாது. இப்படி பார்க்கும்போது உனக்கு ஒரு வளையமா தெரியும். ஆனா எனக்கு பார்க்கும்போது அப்படி தெரியல.
தெரியுது.
தெரியுதா? தெரியுதுங்க. அப்படி இல்லைங்க. ஆனா உண்மைக்கு அப்படி இல்லை, அது கேமராக்கு தான் அப்படி தெரியுது.
இங்க பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
போச்சு. இன்னும் நான் கண்ணாடி அடிக்கடி பார்த்துக்கிட்டே தான் இருக்க போறேன். வளையம் தெரியுதா சந்தா, வளையம் தெரியுதா சந்தான்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்க போறேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அது அப்படி தெரியுதுங்க, ஃபோனோட கிளியாரிட்டிக்கு அப்படி தெரியுது. ஓகேங்களா?
ம்.
மற்றபடி அக்காவுக்கு சத்தியமாக சொல்கிறேன், லேசர் ட்ரீட்மெண்ட்னால எந்த பாதிப்பும் வரலை. என் ஃபேஸ் எப்பவும் போல தான் இருக்குது. பின்ன முத்துன பேசுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, வயசானா ஆட்டோமேட்டிக்காக முத்தும்.
ஆமா ஆமா. இப்ப எனக்கு ஏன் முத நல்லா இருக்கு அப்படின்னா நான் முத்தலை.
அதான் முத்தலைனா அது கிளவி ஆயிருச்சு, கிழவன் ஆயிருச்சு.
ஏன் இவங்களுக்கு ஏன் முகத்து
இது பத்தி பிஞ்சில இருந்து முத்துது, இதை அவுத்து விடுங்க.
பிஞ்சா?
அதனால தெரியல, உண்மை இதுதே காரணம். இப்போ நான் நம்ம ஒரு ஒரு சின்ன வயசுல இருந்து நாற்பது தாண்டிட்டாலே நம்ம வயசு மா மோ முகத்தோற்றங்கள்லாம் மாறும் பார்த்தீங்களா, அதோட வித்தியாசங்கள் இருக்கு.
ஆமா.
மற்றபடி எனக்கு முகத்துல இந்த லேசர் ட்ரீட்மெண்ட்னால ஒரு பிரச்சனையும் வரலைங்க. பாவம், இல்லாததெல்லாம் சொல்லக்கூடாது அவங்கள்ட்ட.
ம். ஆனா பயந்தாங்க கண்டிப்பா.
என்ன
அது வந்து லேசர் ட்ரீட்மெண்ட்னால எதுவும் பிரச்சனை ஆயிருமோ என்ன ஏதுன்னு ரொம்ப பயந்தாங்க. நிறைய பேர் உறவுகள் வந்து எதுவும் ஆகாது போய் பாருங்க பாருங்கன்னு தான் சொல்லி சொன்னாங்க. அப்படி அதனால சரி ரைட்டு போய் எப்படியா இருந்தாலும் பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னோம். ஆனா இப்போ அந்த பயமே இல்லாம போச்சு. இன்னும் அடுத்த ட்ரிப் போயிட்டு நீட்டா சட்டப்பட அடுத்த ட்ரிப் செஞ்சு விடுங்க வேகமா வந்துருவோம் அப்படின்ட்டு வந்து. ஆனா அன்னைக்கெல்லாம் போய் படுக்கும்போது வந்துருவாங்க.
இல்லை, வேலையும் ஈஸியாக முடிஞ்சிருச்சுல்ல, ஒரு மணி நேரத்தில் ஈஸியாக, ஒரு மணி நேரம் தான் ஆச்சு, ஈஸியாகவே முடிஞ்சிருச்சு, தொல்லை இல்லைல்ல.
ஆமா.
சரி, இப்போ இப்போ இந்த இருபது நாள் ஃப்ரீ.
ஆனா இப்பெல்லாம் நல்லா மஞ்சளும் போட ஆரம்பிச்சுட்டாங்க. டெய்லியும் காலையில எந்திரிக்க வேண்டியதே மஞ்சள் மஞ்ச குளிச்சு அள்ளி மூடிச்சு அப்படின்னு போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அள்ளி போட்டுக்கிட்டு வந்துடுறாங்க. ம். பரவாயில்ல, மஞ்சள் தேக்குமே இப்போ முகமும் கொஞ்சம் பல்ல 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 பல்லகான்னு ஆகிக்கிட்டு தான் இருக்குது.
பல பழக்கிற பப்பழக்கிற பப்பாளி பழமே அப்படி.
அப்படிலாம் கிடையாது, அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. நார்மலா தான் பல பலன்னு ஆகிக்கிட்டு இருக்குது.
சரி இருக்கட்டும், போட்டோம், எப்படியோ போட்டோம்.
ம்.
என்னங்க என்ன பள பளன்னு இருந்தா என்னங்க, உள்ளாங்கை கருப்பா இருக்குதா?
ம். உன் கை எப்படி இருக்கு? ரெண்டு பேர் கையும் பாரு, ஒரே மாதிரி தான் இருக்குது.
கண்டிப்பா கிடையாது.
ம். ம்.
எனக்கு என்ன ஆயில் ரேகை கூட கொஞ்சம் பேலன்ஸா இருக்கும் போல. இந்த ரேகை பாருங்க, ஒரு இந்த இடையில எத்தனை குட்டி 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 ரேகைகள் இருக்கு இந்த சோத்தாங்கையில. ஆ அது இப்படி இருக்கணும் கிளீன் போர்டா அல்ல பின்ன
நம்ம கையில ரேகை இருந்தா உனக்கு என்னமா பண்ணுது? அது எதுவும் குத்துதா கைய? ரேகை நிறைய இருக்கிறனால தெரியாம தான் நான் கேட்கிறேன்.
கையில வைக்க வேண்டிய ரேகையெல்லாம் மூஞ்சில வச்சிருக்காரு.
முகத்துல வச்சிருக்கிறானா?
முகத்துல வச்சிருக்கிறாரு. ஆனா எனக்கு இன்னும் வர ஆரம்பிக்கல இந்த இடத்துலலாம். ஆனா என் தங்கத்துக்கு பாவம் இங்கெல்லாம் வந்துருச்சு. வலிவு சிரிக்கி
சிரிக்கும் போது இங்க எல்லாம் வரத்தான் செய்யும். அது நிறைய பேத்துக்கு இருக்கத்தான் செய்து இருந்துட்டு போகுது. நமக்கு முகத்துல வரவன் தானே, எங்க வரவன் தானேங்க. வயசானாக்க எல்லா வரையும் வரத்தான் செய்யும்.
வரத்தே செய்ய.
அல்ல அப்படின்னா சரி சரி ஓகே, நம்ம அந்த அதை தெரியும் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் சொன்னோம்.
ஆஹ் சரி, முடிஞ்ச விட்டு ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு. இன்னொரு கேள்வி என்னமோ முக்கியமான கேள்வி கேட்டிருந்தாங்களே தங்கம், என்ன கேள்வி சொன்னோம்? ஐயோ ஆமா தங்கம், நாங்க இப்படித்தாங்க யோசிச்சு யோசிச்சு பேசுறோம்.
முக்கியமான கேள்வியா?
என்ன
இல்லம்மா, ஒன்று நான் படிச்சது இந்த இது லேசர் ட்ரீட்மெண்ட்டை பற்றி கேட்டிருந்தாங்க, அதை சொல்லியாச்சு. இன்னொன்று அதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம்?
ஆ உங்களுக்கு பின்னாடி வீடு கட்டினவங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க, நீங்க வீட்டு வேலையை முடிச்சுக்கிட்டு இப்ப போய் பேசுறீங்க.
ஏங்க வீட்டு வேலையை முடிஞ்சாக்க உங்களுக்கு மேல சந்தோஷப்பட வேண்டியது நாங்க தானேங்க. உண்மையிலேயே அது வந்து வீட்டு வேலை முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உங்ககிட்ட இந்த டைம் நாங்கள் ஊருக்கு போறோம் பார்த்தீங்களா, ஊருக்கு போகும்போது என்ன நிலைமையில இருக்குன்னு கண்டிப்பா அங்கனக்குள்ள வச்சு காமிச்சு நாங்கள் ஒரு வீடியோ போட்டுறோம்.
ஆ
ரொம்ப சஸ்பென்ஸா வச்சுலாம் நாங்கள் என்னங்க ஒரு டப்பாக்குள்ள போட்டு அடைச்சாங்க வச்சிருக்கிறோம் அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது.
அதான் எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, எல்லாரும் புது வீடு கட்டுறாங்க, அப்பப்போ அப்ளை பண்ண ஆனா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ நீங்க ஒண்ணுமே கொடுக்கல, சஸ்பென்ஸா வச்சு பெரிய மாளிகை கட்டுறீங்களான்னு கேட்டீங்க.
நீங்க ஒன்று தான் கொடுக்கல
மாளிகை கட்டுறோமோ மண் குடிசை கட்டுறோமோ என்ன?
அப்படி கிடையாது, இன்னொன்னு கிடையாது.
ஆ
நம்ம வாட்டுக்கு இல்லை ஃபர்ஸ்ட் இந்த கதை என்னையா நீங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த பேச தான் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு காரு துப்பிடுவாங்கன்றனால தான் நான் காமிக்காம இருந்தேன்.
நம்ப இல்ல நம்பாமலே இருப்பீங்க. பேஸ்மட்டம் மட்டும்தான் நடந்திருக்கான்னு. ஆமாங்க, பேஸ்மட்டம் வேலை மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. சில வேலைகள் நமக்கு எப்போ முடியணும்னு ஒன்று இருக்கும்லங்க, அப்பதாங்க முடியும்.
ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா அப்பதான் முடியும்.
நம்ம நம்ம
அப்படின்னு கிடையாது. நம்ம சில வேலை பணம் இருந்தா எப்படியும் முடிஞ்சிரும். நம்ம ஒரு ஒரு பணம் ஒரு ஒன்றுல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா நம்ம ஒரு தேவைக்காக கேட்டிருக்கிறோம், அவங்க தருவாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கி தான் நம்ம அடுத்த கட்ட வேலைகளை ஆரம்பிக்கணும். இப்போ கையில இருந்ததை வச்சு சட்டப்பட்டா சட்டப்பட்டான்னு பேஸ்மெண்ட்டை போட்டாச்சு. நான் அடுத்த ஒருத்தரோட கடன் கேட்டிருக்கோம், அந்த கடனை வாங்கி தான் நம்ம கட்டுற மாதிரி வரும். அப்படிதான் கட்டி ஆக்கணும்ன்றதுக்காக தான். அடுத்துட்டு ஊருக்கு போகும்போது கண்டிப்பா என்ன நிலைமையில இருக்குன்னு நாங்கள் அங்கனக்குள்ளே வச்சு ஒரு வீடியோ போட்டுறோம். அதுக்கு அடுத்தடுத்தா நான் எல்லா அப்டேட்டுமே நடந்துகிட்டு இருக்கிறத அடுத்தடுத்து நான் போகும்போது வரும்போதெல்லாம் அடுத்தடுத்து நாங்கள் காமிச்சிடுறோம். வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஓகே ஓகே ஓகேவா? சரி, முடிஞ்சிருச்சு. அப்போ வீட்டு வேலை முடியலைங்க.
ம்
முடிஞ்சால் கண்டிப்பாக நம்ம உருவகலான எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? சரி, ஓகே. நிதின் இன்னைக்கு சாயந்தரம் பேசினேன்னாரு, முடிவெட்ட போயிட்டாரு. வந்து
முடிவெட்ட போயிட்டு அவன் தப்பிச்சு ஓடுறதுக்கு தானே ஆயிரத்தெட்டு வேலை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
ஊருக்கு போறதுக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பேசி விட்றான்னு சொல்லி எப்படியாச்சும் பேச வச்சிடுறோம். ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.
மூக்குல உண்மையில இருக்குதா? காமத்து அமத்து அங்கேயாரு இருக்கும் போல தான் இருக்குது.
நல்லா உத்து பாருங்க, பக்கத்துல வந்து பாருங்க,
நல்லா இல்லைனாலும் உங்க நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் மூக்குல தெரியுது, அந்த மாதிரி ஒரு கோடு தெரியுது.
தெரியுது பாருங்க. அதாங்க தெரியுது, தெரியுதுல்ல?
அமத்துமா முதல்ல.